Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மாதவிடாய் காலத்தில் பெண்கள் பயன்படுத்தும் சானிட்டரி நாப்கினுடன் ஒரு புகைப்படம் எடுத்து பகிர முடியுமா என்று தமிழர் ஒருவர் விடுத்த சவாலை ஏற்று இந்திய திரையுலக பிரபலங்கள் பலரும் இதனை பின்பற்றி வருகின்றனர். மத்திய அரசின் GST வரி விதிப்பின் மூலமாக பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பயன்படுத்தும் சானிட்டரி நாப்கின்களுக்கு 18% வரி விதிக்கப்பட்டது. இதனை கண்டித்து நாடு முழுவதும் பெண்கள் போராட்டங்களை நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து 18% GST வரியை 12% குறைத்து மத்திய அரசு உத்தரவிட்டது. இருப்பினும் பெண்கள் தங்களது அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொருளுக்கு இவ்வளவு வரியா என்று பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கோவையைச் சேர்ந்த அருணாச்சலம் முருகானந்தம் என்பவர் மலிவு விலையில் சானிட்டரி நாப்கினை தயாரிப்பதற்கான இயந்திரத்தை உருவாக்கி பிரபலமானார். இவரது வாழ்க்கை வரலாற்றை கொண்ட PADMAN என்ற திரைப்படம் பாலிவுட்டில் தயாராகி வருகிறது. இதில் அக்ஷய்குமார் கதாநாயகனாக நடிக்கிறார். இந்த நிலையில் அருணாச்சலம் விடுத்த PADMAN சேலஞ்சை ஏற்று பாலிவுட் பிரபலங்கள் அனைவரும் சானிட்டரி நாப்கினுடன் தனது புகைப்படத்தை எடுத்து தனது சமூக வலைதள பக்கங்களில் பதிவேற்றி வருகின்றனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.